Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து அவர்கள் தேசத்திலே திகைத்து திரிகிறார்கள், வனாந்திரம் அவர்களை அடைத்து போட்டது என்று சொல்லுவான். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்ட ஜனங்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். எனவே கர்த்தரே தம்முடைய மகிமையான வல்லமையினால் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி அவரே வழி நடத்தி வந்தார். தன்னுடைய ஜனங்களுக்கு தீங்கு வரக்கூடாது, துன்பம் வரக்கூடாது என்று வனாந்தரத்தின் வழியாய் நடத்தி வந்தார். வழி நடத்துகிற தேவனுக்கு தெரியும், வனாந்திரமும் சிவந்த சமுத்திரமும் அவர்களுக்கு தடையாக இருக்கும் என்பது அவருக்கு தெரியும். ஆனாலும் அதன் வழியாக மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் ஏன் அந்த பாதையில் நடத்தினார் என்றால், பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து அவர்கள் தேசத்திலே திகைத்து திரிகிறார்கள், வனாந்தரம் அவர்களை அடைத்து போட்டது என்று சொல்லுவான். ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். அதற்காகவே அந்த வழியாகவே தன்னுடைய சொந்த ஜனங்களை நடத்தி அவர்களுடைய பாதையில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து தேவன் மகிமைப்பட்டார். அது தன்னால் முன்குறிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில் தானே தடைகளை உண்டாக்கி அதன் மூலமாக சத்துருக்களுக்கு முன்பாக தானே அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து நான் கர்த்தர் அவர்களோடு கூடவே இருக்கிறேன் என்று நிரூபித்து அவர் மகிமைப்படுவதற்காகவே அவ்வாறு செய்கிறார். தாவீதை அவனுடைய சத்துருக்கள் நெருக்கும் போது தாவீதின் தேவன் அவனை கைவிட்டார். அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை விடுவிப்பார் இல்லை என்பார்கள் என்றார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை கைவிடாது வழிநடத்தி தன்னுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிய தேவன் தாவீதுக்கு கொடுத்த வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் அவனை சுற்றிலும் நெருக்கமும் ஒடுக்கமும் பயமும் இருக்கும் போதும் கர்த்தர் அவரில் மகிமைப்பட்டார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் யார்? கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நமக்கு ஆலோசனைகள் சொல்வது யார்? நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவது யார்? நம்மோடு கூட வருவது யார்? நம் தேவனாகிய கர்த்தர் தானே. அவர்தான் நம்மை வழி நடத்துகிறார். நாம் செல்லுகிற வழி வனாந்தர வழியாய், வேதனையின் வழியாய், கவலையின் வழியாய் எதை எதிர்பார்த்து செல்கிறோம் என்றும், நாம் எதிர்பார்க்கிற காரியம் நடக்கவில்லையே என்றும் ஏங்கி நடக்கிற வேளையிலும் தாவீதைப் போல நம்மை பார்த்தும் கர்த்தர் அவனோடு இல்லை, அவனை கைவிட்டார், அவனுக்கு உதவுவார் இல்லை, அவனை வழி நடத்துவார் இல்லை, அவனை எளிதில் மேற்கொள்ளலாம் என்று நினைக்கிற சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தரே மகிமைப்பட்டு நம்முடைய தேவன் என்று அவர்களிடம் நிரூபிப்பதற்காகவே நம்மை அந்த வழியில் நடத்தி அவரும் மகிமைப்பட்டு நம்மையும் மகிமைப்படுத்துவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் செல்லுகிற வழி, நீர் நடத்துகிற வழி வனாந்தர வழியாக, எங்களுக்கு முன்பாக தடை இருக்கிற வழியாக, முட்கள் உள்ள வழியாக, சத்துருக்கள் எங்களை கேலி செய்யும் வழியாக, துரோகிகளும் சத்துருக்களும் இவன் அவ்வளவுதான் என்று நினைப்பவர்களுக்கு முன்பாக இனிதான் அவர்கள் வாழ்க்கை பயணம், இனிதான் அவர்களுடைய வெற்றி பயணம், இனிதான் அவர்களுடைய ஆசீர்வாதமான பயணம், இனிதான் மகிமையான பயணம் என்று எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் மகிமைப்படும்படியாய் எங்கள் வாழ்க்கை பயணத்திலே எங்களை வழிநடத்தி மேகஸ்தம்பமாய் அக்னி ஸ்தம்பமாய் எங்கள் கூடவே இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.